ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான தனுஷ் நடித்துள்ள குபேரா படத்தின் ப்ரொமோஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயக்குனர் சேகர் கம்முலா இப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படமானது மும்பை தாராவியை மையமாக வைத்து அரசியல் த்ரில்லர் படமாக எடுக்கப்பட்டுள்ளது. இதில் தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரான நாகார்ஜுன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மேலும் ராஷ்மிகாவும் நடித்துள்ளார்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
இப்படத்திற்கு டிஎஸ்பி இசையமைத்துள்ளார். இப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளிலும் உருவாகி உள்ளது. இப்படம் ஜூன் இருபதாம் தேதி அன்று திரைக்கு வர உள்ளது. இப்படத்தின் ப்ரொமோஷன் மும்பையில் நடைபெற்றது. அதில் தனுஷ் அவர்கள் தனக்கென பாணியில் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி தமிழிலும் ஆங்கிலத்திலும் பேசி அனைத்து ரசிகர் மனதிலும் மீடியா மனதிலும் இடம்பெற்றுள்ளார்.
ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். I don't know Hindi. I can talk in English little bit, that too.
இந்த படம் தனுஷ் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய குதூகலமாக அமைய எங்களின் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.